நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அன்பையும் அருளையும் வழிகாட்டுதலையும் வேண்டி விரும்பியவனா ஆரம்பம் செய்கிறேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் அத்தியாயம் 97, குர்ஆனில் அத்தியாயம் 97 சூரத்துல் கத்ர் அந்த அத்தியாயத்தை வாசித்து அதுலேருந்து கிடைக்கக்கூடிய உணர்வுகளை சிலதை இங்கே பகிர்ந்து கொள்ளலாமேன்னு விருப்பம். கதிர் அப்படின்ற வார்த்தைக்கு வந்துட்டு ஆற்றல், மதிப்பு, அளவீடு அப்படின்ற அர்த்தங்கள் அதுக்கு இருக்கு. இப்போ அளவீடு அப்படின்ற இருக்க இடத்துல மதிப்பு அப்படின்னு சொல்லி நம்ம போடும் பொழுது அதுல அளவீடுன்ற ஒரு அர்த்தமும் உள்ள வருது. அதே சமயத்துல கண்ணியம்ன்ற ஒரு அர்த்தமும் வருது. மதிப்பு என்ன என்று நம்ம போடும்போது, அதாவது மதிப்பு மிக்க அப்படின்னு சொல்லும் போது அது வந்து கண்ணியம்ன்ற ஒரு வார்த்தையை கொண்டு வருது. மதிப்பிடுதல், மதிப்பு, ஒரு எக்ஸாம்ல வந்துட்டு எத்தனை மதிப்பு வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா, மதிப்பெண் என்னன்னு சொல்லிட்டு. அப்போ அதில் வந்துட்டு அளவீடுன்ற அந்த அர்த்தமும் அதற்குள்ள வருது. ஸோ இப்போ கதிர் அப்படின்ற வார்த்தைக்குள்ள ஆற்றல், மதிப்பு அப்படின்ற அர்த்தம் அடங்கியிருக்கு. ஸோ இதன் அடிப்படையில் நம்ம அப்படி வசனங்களை வாசிப்போம். ஃபர்ஸ்ட், இன்னா அன்சல் நாஹு ஃபி லைலத்துல் கதிர். இன்னா அப்படின்னா வந்துட்டு நிச்சயமாக நாம்னு சொல்லிட்டு அர்த்தம். அன்சல் நாஹு ஃபி லைலத்துல் கதிர், இதை தமிழில் சொல்லும் போது வந்துட்டு இப்படி ரிவர்ஸில் தான் வந்துட்டு மொழியாக்கம் செய்ய முடியும். அதாவது கதிர், கதிர்னா வந்துட்டு நம்ம ஆற்றலான இல்லை மதிப்பான அப்படின்னு சொல்லி போடுறோம். ஆற்றலான அல்லது மதிப்பான, லைலத்துனா இரவு, ஆற்றலான மதிப்பான இரவில், ஃபீனா வந்துட்டு இன்னுன்னு அர்த்தம். இந்த இரவில் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம் இல்லையா, அதுதான் குறிக்குது. அன்சல் நாஹு அதை இறக்கி வைக்கின்றோம்னு சொல்லிட்டு வருது. ஸோ அதான் இங்கே போட்டிருக்கோம். நிச்சயமாக ஆற்றலான அல்லது மதிப்பான இரவில் அதை இறக்கி வைக்கின்றோம் அப்படின்னு. ஸோ இப்போ இந்த அதை அப்படிங்கிறது வந்துட்டு என்னங்கிறது நம்ம குறிப்பிட்டு எதையும் சொல்லலை, ஆனால் அதை அப்படின்னு சொல்லப்படுது. மேபி அந்த அது என்ன அப்படின்ற அந்த உணர்வு வந்துட்டு பின்வரக்கூடிய வசனங்கள்ல நம்மளுக்கு தெளிவுபடுத்தலாம். நம்ம அதையும் நம்ம பார்ப்போம். வமா அதுராகமா லைலத்துல் கதிர், அந்த லைலத்துல் கதிர் வந்துட்டு என்னவென்று உன்னை விளங்கச் செய்வது எது அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ வந்துட்டு ஆற்றலான அல்லது மதிப்பான இரவு என்னவென்று உன்னை விளங்கச் செய்வது எது.
லைலத்துல் கதிர் ஹைருன் மின் அல்ஃபிஷ் ஷஹ்ரி. இது கொஞ்சம் நம்ம நிறுத்தி நிதானமாக சிந்திக்க வேண்டியிருக்கு. ஆற்றலான அல்லது மதிப்பான இரவு 1000 மாதத்தை அல்லது வெளிப்பாடை விட சிறந்தது. இப்போ இந்த ஷஹர் அப்படின்ற வார்த்தைக்கு ஷஹரி அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தை இருக்கு இல்லையா, இதுக்கு வந்துட்டு மாதம் அப்படின்ற ஒரு அர்த்தமும் இருக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு வெளிப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அர்த்தமும் இருக்கு அதற்கு. ஸோ இப்போ நம்ம அதை வந்து நம்ம டிக்ஷனரியில் வந்துட்டு நான் உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா வெரிஃபிகேஷனுக்காக நான் காமிக்கிறேன். இந்த இஜே தால்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் வந்துட்டு நான் ரீசெண்டாக கூகுள் சர்ச்சில் கண்டுபிடிச்சேன். இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இருக்கிற எல்லா இங்கிலீஷ் அரபிக்லேருந்து இங்கிலீஷ் உள்ள டிக்ஷனரி இருக்கு இல்லையா, அதனோட எல்லா மோஸ்ட்லி கொஞ்சம் ஃபெமிலியரான டிக்ஷனரிஸ் எல்லா பிடிஎஃபையும் வந்துட்டு இதில் கலெக்ட் பண்ணி போட்டிருக்காங்க. இதில் ரூட் வேர்டை போட்டோம் அப்படின்னா எந்த வார்த்தையை நம்ம தேடுறோமோ அதனுடைய மூலச்சொற்கள்னு சொல்லுவாங்க அரபியில். அந்த மூலச்சொற்களை போட்டோம் அப்படின்னா அதை வந்துட்டு இங்கே ரிசல்ட் காமிச்சிடும். ஸோ இப்போ நான் ஷஹரான்னு போட்டு சர்ச்சில் போட்டு வச்சுருக்கேன் ஆல்ரெடி, அதான் இங்கே டிஸ்பிளேல வந்திருக்கு. அதாவது ஷஹர் அப்படின்றதுக்கு வந்துட்டு ஷீன் ஹ ரா, அதான் அதனுடைய ரூட் வேர்ட். அதுக்கு என்ன அர்த்தம் இங்கே இருக்கு பாருங்க. வெல் நோன், ஃபேமஸ், ரினவுன், அதாவது தெரிய வர்றது, வெளிப்படுறது, அனௌன்ஸு, பிகம் வெல் நோன், அந்த மாதிரியான அர்த்தமும் இருக்கு. இதுக்கு மந்த் அப்படின்ற ஒரு அர்த்தமும் இருக்கு, அனௌன்ஸ்மெண்ட், டிக்ளரேஷன் அப்படின்னு. ஸோ நியூ மூன் மந்த் அப்படின்ற ஒரு அர்த்தமும் இதுக்குள்ள வருது. இது இல்லாமல் எல்லா டிக்ஷனரிலையுமே இந்த அர்த்தம் வந்து நம்ம பார்க்க முடியும் ஷஹர்ன்னு சொல்லிட்டு. இது வந்துட்டு வேற வேற டிக்ஷனரி. ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்த டிக்ஷனரி வந்துட்டு ஹன்ஸ் வெஹ் ஃபோர்த் எடிஷன் சொல்லிட்டு அதில் பேஜ் நம்பர் 572ல இருக்கு. அப்படியே பார்த்தோம்னா நம்ம வேற ஏதாவது எக்ஸ்ட்ரா வேற ஏதாவது டிக்ஷனரி பார்க்கலாம். இதில் வந்து வெறும் அரபிக் மட்டும் இருக்குது. அரபிக்கு அரபிக் வச்சு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க. இதில் கூட பார்த்தீங்கன்னா ஷஹர் அப்படின்னா generally publish, spread up abroad, வெளிப்படுறது அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது வெளிப்படையாக தெரிய வர்றது. அதுக்கு வந்துட்டு மந்த் அப்படின்ற ஒரு அர்த்தமும் இருக்குது. ஸோ இங்கே இருக்கு இல்லையா, இந்த இடத்துல மந்த் அப்படின்ற ஒரு அர்த்தமும் இருக்குது. அதாவது ஷஹர் அப்படின்னா month, new moon, become public, ரொம்ப ஃபெமிலியராக ஆகிறது அப்படின்ற ஒரு அர்த்தம் இருக்குது. இதை வந்து நம்ம உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு விட்னஸ்க்காக நான் இதை காமிக்கிறேன் நான். அதாவது ஷஹர் அப்படின்ற வார்த்தைக்கு வந்துட்டு மந்த், மாதம் என்ற அர்த்தம் இருப்பது போல் அது வந்துட்டு வெளிப்பாடு அப்படின்ற ஒரு அர்த்தமும் அதற்குள்ள இருக்கு. ஸோ இப்போ ஆற்றலான மதிப்பான இரவு என்பது அது வந்து 1000 மாதத்தை விட அல்லது 1000 வெளிப்பாடை விட சிறந்தது.
தனஸ்ஸலு மலாயிகதி வர் ரூஹி ஃபீஹா பி இதுனி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ரி. அதாவது தனஸ்ஸலு அப்படின்னா வந்துட்டு இறங்குகின்றதுன்னு அர்த்தம். என்ன இறங்குகின்றது? மலாயிகத்து வ ரூஹு. மலாயிகத் அப்படின்னா நார்மலா வந்து வானவர்கள் என்பது பரிச்சயமான மொழியாக்கம் வார்த்தை. சில பேர் வந்துட்டு மலக்குமார்கள்னே அப்படியே மொழியாக்கத்துல இருக்கும். சில இடங்கள்ல வானவர்கள்னு போட்டிருப்பாங்க. இந்த மலாய்க்கத் அப்படின்ற வார்த்தை வந்து மாலிக்ல இருந்து வரக்கூடியது. மாலிக் அப்படின்னா அரசு, ஆட்சி அப்படின்ற அந்த அர்த்தம் வந்து உள்ளடக்கியது. ஸோ இப்போ அதுல இருந்து வரக்கூடியதுதான் வந்துட்டு மலாய்க்கத் அப்படின்னா கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இறைவன் ஆட்சியில ஒருத்தங்களை உட்கார வச்சிருப்பான் இல்லையா, நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச அதிகாரிகள். இது இல்லாம நம்ம கண்ணுக்கு அறிவுக்கு எட்டாத வகையில நம்ம அந்த பிரபஞ்சத்துல எவ்வளவோ படைப்பம்சங்கள் இருக்கு. ஸோ அதுல இருக்கக்கூடிய அந்த ஆளுமையான விஷயங்கள் எல்லாத்தையுமே இதை வந்துட்டு உள்ளடக்குன ஒரு வார்த்தையாக இருக்கு மலாய்க்கத். அதனால நான் ஆளுமைகள் அப்படின்ற ஒரு அர்த்தத்தையும் அந்த வார்த்தையும் வந்து நான் இங்க பயன்படுத்தியிருக்கேன் மலாய்க்கத்துக்கு. ஸோ வானவர்கள் அல்லது ஆளுமைகள், இந்த ரெண்டுத்துல ஏதோ ஒரு வார்த்தையை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஆளுமைகள்ங்கிறது வந்துட்டு அதுல இருக்கக்கூடிய உணர்வுகளை நல்லா வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை மலாய்க்கத்துன்னு. வானவர்கள்ங்கிறது எல்லாருக்கும் பரிச்சயமான ஒரு வார்த்தை. மலாய்க்கத்துக்கு வந்துட்டு வானவர்கள்னு எல்லாரும் நார்மலா மொழியாக்கத்துல பார்க்க முடியும். அப்படி போகலாம். மலாய்க்கத்தும் ரூஹ். ரூஹ் அப்படின்னா வந்துட்டு ரூஹுங்கிற வார்த்தைக்குள்ள இருக்கக்கூடிய அர்த்தம் வந்துட்டு காற்று சம்பந்தப்பட்ட விஷயம். அந்த ரூஹ் அப்படின்ற அந்த விஷயம் வந்துட்டு எந்த இடத்துல வருதுங்கிறத பொறுத்து இருக்கு. ஸோ அதனுடைய மூலச்சொல் கொண்ட அந்த வார்த்தை, ரூஹுக்கு என்ன மூலச்சொற்கள் இருக்கோ அதை அந்த மூலச்சொற்களை கொண்ட வார்த்தை வந்து எந்த இடத்துல வருதுங்கிறத பொறுத்து. அதாவது இப்போ காற்று பயங்கரமாக வீசுகின்றதுன்ற இடத்துல வந்துட்டு அந்த ரூஹுன்ற அந்த மூலச்சொற்களை கொண்டு அங்கே வரும். அப்போ வந்துட்டு அங்கே வந்து புயல்னுங்கிற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்திக்கலாம். காற்று பயங்கரமாக வீசுகிறன்றதுங்கிறதுக்கு பதிலாக புயல் வீசுகிறது அப்படின்ட்டு. அதே போல வந்துட்டு காற்றை இழுத்து வேகமாக விட்டான் அப்படின்னு சொல்றத ஒருத்தர் வந்துட்டு காற்றை இழுத்து வேகமாக காற்றை இழுத்து இழுத்து விட்டார் அப்படின்னா மூச்சு சுவாசத்தை நன்றாக இழுத்து விட்டார் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ உயிர்ன்ற ஒரு அர்த்தமும் இருக்கு ரூஹுக்கு. ரூஹு என்ற வார்த்தைக்கு வந்துட்டு உயிர் என்ற அர்த்தமும் இருக்கு. ஸோ உயிர் எப்படி வருது? நம்ம மூச்சு சுவாசிக்கிறது மூலியமாக தான் வருது. ஸோ நம்ம இந்த இடத்துல ஆவி ஆத்மான்னு போடுறதுக்கு பதிலாக சுவாசம் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து ரொம்பவுமே ஆப்டா நான் ஃபீல் பண்ணேன். நான் அதனால அந்த வார்த்தையை நான் இங்கே போட்டிருக்கேன். ஸோ ஆளுமைகள் மற்றும் சுவாசம் தங்கள் பரிபாலன் அனுமதியை கொண்டு ஒவ்வொரு காரியங்களிலிருந்தும் அதில் இறங்குகின்றது. இப்ப இந்த அதில்ங்கிறது வந்துட்டு ஃபீஹாங்கிறது வந்துட்டு அந்த இரவை குறிக்குது. ஸோ இப்போ அந்த 1000 மாதங்களை விட அதாவது 1000 வெளிப்பாடை விட சிறப்பான அந்த இரவுல மதிப்புடைய இரவுல வந்துட்டு அது வந்துட்டு இறங்குகின்றது.
அதுக்கப்புறம் சலாமுன், சலாம்னா வந்துட்டு சமாதானம். சமாதானம். ஹியா ஹத்தா மத்ல அல் ஃபஜர், அது அவ்விடியலில் உயரும் வரை. ஹத்தானா வரைன்னு அர்த்தம், அன்டில் அப்படின்ற அர்த்தமுடையது. மத்ல அப்படின்னா வந்துட்டு ரைசிங், உயரும் வரை. ரைசிங்னா வந்துட்டு சன் ரைசிங் சொல்லுவாங்க இல்லையா, சூரியன் உதிக்கிறது. ஸோ உதிர்ந்து உதயமாகி அப்படியே ரைஸ் ஆகி போகுது இல்லையா, அசெண்டிங்கிற அந்த அர்த்தம் வந்துட்டு தரக்கூடியது இந்த மத்ல. ஸோ அல் ஃபஜர் அவ்விடியலில். ஸோ அப்போ வந்துட்டு ஒரு விஷயம் வந்து நம்ம இறங்குது, அதுல வந்துட்டு ஒரு விடியல். இப்ப விடியல் அப்படின்னா வந்துட்டு காலையில உள்ள மார்னிங் அப்படின்னு எடுத்துக்கலாம், அதாவது இரவு பகல்ல உள்ள அந்த மாதிரியான விடியல்னு எடுத்துக்கலாம். இன்னொரு விடியல் சொல்லுவாங்க, அதாவது அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கும் போது யார் மூலியமா ஏதோ ஒரு சில தெளிவு கிடைக்குது அப்படின்னா என்னோட வாழ்க்கை விடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ இந்த இடத்துல விடியல்ங்கிற வார்த்தை எப்படி எப்படிலாம் நம்ம வாழ்க்கையில பயன்படுத்தணுங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அது பகலாதான் இருக்கும், ஆனா அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கிறதும் வந்துட்டு இரவு, இருள் தான், அது இருண்ட நிலை. ஸோ அப்போ அந்த நேரத்துல வந்துட்டு நம்மளுக்கு ஒரு தெளிவு கிடைக்குதுன்னா நம்மளுக்கு அடுத்து என்ன பண்றதுன்னு எனக்கு வாழ்க்கையில வெளிச்சம் வந்துருச்சு, விடிஞ்சிருச்சு, என் வாழ்க்கை விடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம மனசுல வச்சு இப்போ மொத்த மொத்தமா இந்த வசனத்தை நம்ம சிந்திச்சு பார்ப்போம். இப்போ நிச்சயமாக நாம் ஆற்றலான அல்லது மதிப்பான இரவில் அதை இறக்கி வைக்கின்றோம் அப்படின்ற இடத்துல மதிப்பான அப்படின்றத மட்டும் நம்ம போடுவோம். ஒரு அர்த்தத்தை மட்டுமே வச்சு நம்ம சிந்திச்சு பார்ப்போம். ஏன்னா மதிப்பானங்கும் போது அதுல வந்துட்டு மதிப்பெண்கள், அதாவது அளவீடுங்கிற அர்த்தமும் இருக்கு, கண்ணியம்ன்ற ஒரு அர்த்தம் உள்ள அடங்கிறது. ஸோ அந்த கண்ணியம்லாம் ஒரு ஆற்றலை கொண்டுதான் வந்துட்டு வருகின்றது. ஸோ அந்த இது எல்லாத்தையும் அந்த மதிப்பான இரவில் அதை இறக்கி வைக்கின்றோம். மதிப்பான இரவு என்னவென்று உன்னை விளங்கச் செய்வது எது? மதிப்பான இரவு 1000 வெளிப்பாடை விட சிறந்தது. ஆளுமைகள் மற்றும் சுவாசம் தங்கள் பரிபாலனன் அனுமதியை கொண்டு ஒவ்வொரு காரியங்களிலிருந்தும் அதில் இறங்குகின்றது. சமாதானம் அது அவ்விடியலில் உயரும் வரை. இப்போ வாசிக்கும் போதே ஒரு வியூ கிடைச்சிருக்கும். ஒரு உதாரணத்தை கொண்டு சொல்றேன். எனக்கு தெரிஞ்சவங்க இல்லை நம்மள நிறைய பேருமே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு நிலையில இருந்திருப்போம். நிறைய நம்ம கிட்ட வந்து சில மூட பழக்க வழக்கங்கள், தேவையில்லாத ரிச்சுவல்ஸ் வந்து நிறைய இருந்துட்டு இருக்கும். உதாரணத்துக்கு தர்கா, மந்திரிச்சு, தாயத்து, அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய மூட பழக்க வழக்கங்கள் இருக்கும். அதுக்காக நிறைய செலவு பண்ணுவோம்.
நம்மளுடைய முன்னவர்கள் வந்து நமக்காக இறைவன்கிட்ட துவா செய்வாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ஒரு இறைவனுக்கும் நமக்கும் வந்துட்டு ஒரு இடைத்தரகராக அமைத்து நம்பிக்கை வைக்கக்கூடிய பழக்கம் நம்மள முந்தின ஜென்ரேஷன்ல இப்பயும் சில பேர்கிட்ட இருந்துட்டு இருக்கும். அப்படியாக இருந்த ஒரு ஃபேமிலி வந்துட்டு என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் சொன்னாங்க. அதுல என்னன்னா, நான் நோன்பு டயத்துல சஹர் டயத்துல வந்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது வந்துட்டு அந்த பயானெல்லாம் டிவியில ஓடும் இல்லையா? ஸோ அதுல ஒருத்தவர் வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு தர்கா இதெல்லாம் வேண்டாம், நீங்க நேரடியா இறைவன் கிட்ட கேளுங்க, இறைவனுக்கும் உங்களுக்கும் இடையில இடைத்தரகர் வேண்டாம், வந்துட்டு அதுதான் வந்துட்டு இறைவனோட நேரடியா மனசார வந்துட்டு பிரார்த்தனை செய்யறது, மனசார இறைவன் பக்கம் திரும்புறது தான் வந்துட்டு சிறப்பு அம்சம் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா குர்ஆன் வசனங்களை கொண்டு சொல்லியிருக்கிறாரு. அவங்க அதை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது அதை வந்து கேட்டிருக்காங்க. ஃபேமிலியா இருந்து கேட்டிருக்காங்க. ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து ஆமா இது சொல்றது சரியா இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த தருணம் வந்துட்டு அந்த அந்த மூட பழக்க வழக்கங்கள், இடைத்தரகரா இறைவனுக்கும் நமக்கும் இடையில இடைத்தரகர் தேவை என்ற எண்ணம் வந்துட்டு அங்க வந்து நீக்கப்படுது. ஸோ அடுத்து இறைவன் கூட எப்படி பேசுறது, இறைவனுடைய அன்பை எப்படி பெறுறது, இறைவன் காட்டி தந்த வழியில எப்படி நடக்கிறதுன்னு தெரியாம ஏதோ ஒரு வழியில இருள்ல நடந்துட்டு இருந்திருக்காங்க. அப்ப அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு அந்த தெளிவு வந்துட்டு கொடுக்கப்பட்டிருக்கு. அது அவங்க சுவாசிச்சிருக்காங்க. அதாவது மழை வரும் முன்னே காற்றை நற்செய்தியாக அனுப்புகின்றோம்னு இருக்கு இல்லையா? காற்று, ரூஹு, அதுல அதாவது காற்றுல தான் அனைத்து விஷயங்களும் இருக்கு. அந்த செய்தி வந்துட்டு காற்றலைகள்ல வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறான். இது போல பலருக்கும் இருக்கு. ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் ஒரு குடும்பம் கூட பேசும்போது கலந்துரையாடல்ல கிடைச்ச விஷயத்த நான் இங்க ஷேர் பண்ணிக்கிறேன். அதை சுவாசிக்கிறாங்க. அப்போ அந்த சுவாசத்துல வந்துட்டு தெளிவான ஒரு ஆளுமைகள்லாம் அதுல இருக்கு. தெளிவற்ற விஷயங்களெல்லாம் நீக்கக்கூடிய வகையில வந்துட்டு ஆளுமை வந்து அந்த சுவாசத்துல இருந்திருக்குது இறைவனுடைய அருளை கொண்டு. அதை சுவாசிச்ச உடனே அந்த அந்த நிகழ்வு நடந்து பல வருடங்கள் ஆயிடுச்சு. இப்ப வரைக்கும் வந்துட்டு அதனுடைய தெளிவு வந்துட்டு இருக்குது. அந்த தெளிவுல உயரம் வரைக்கும் வந்துட்டு அதுல இருக்கக்கூடிய சமாதானம் இருந்துகிட்டே இருக்கும். சமாதானம் அது அவ்விடியலில் உயரும் வரை. அதாவது நம்ம என்ன நம்மளுக்கு தெளிவு கிடைச்சிருக்கோ அந்த தெளிவுலேயே வந்துட்டு நம்ம பயணிக்கும் வரை அதுல தெளிவான இருக்கோம்னா வாழ்க்கையில அசெண்டிங் நடக்கும், நம்மளுக்கு மேன்மை நடக்கும். ஸோ அந்த மேன்மையோட அந்த தெளிவுல இருக்கிறோம். அந்த விடியலில், அவ்விடியலில் சொல்லியிருக்கோம், என்ன கொடுக்கப்பட்டிருக்கோ அந்த விடியலில் வந்து நம்ம உயர்ந்து போகும் வரை வந்துட்டு அந்த சமாதானம் இருந்துட்டு இருக்கும். ஸோ இப்போ ஏதோ ஒன்று ரெண்டு விஷயத்துல தெளிவு அடைச்சா மட்டும் நம்மளுக்கு பத்தாது. நம்ம எதற்காக படைக்கப்பட்டிருக்கின்றோம் அப்படின்ற முழுமையான தெளிவு வேணும் நம்மளுக்கு. ஸோ அந்த மாதிரியான ஒவ்வொரு விஷயமும் எல்லாம் கூடி நம்மளுக்கு தெளிவடையும் போது அந்த இப்போ இருள்லேருந்து நம்ம நீங்குது. ஸோ அது வந்துட்டு பல்வேறு விளக்கங்கள் அது இதுன்னு வர்றதை விட வந்துட்டு இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு ஒவ்வொருத்தவங்களும் ஒரு சில தெளிவுகள் திடீர்னு கிடைக்கும். அது எப்படின்னே தெரியாது, மனசுல உணர்த்தப்படும்.
ஏதோ ஒரு சூழ்நிலைகள் மூலமாக அந்த தெளிவுகள் அமையும், மனசுல வந்து அந்த இறக்கி வைக்கப்படும். ஸோ அப்படிப்பட்ட அந்த தெளிவு ஒட்டுமொத்த இந்த இன்னொரு குர்ஆன் வசனமும் வந்துட்டு இந்த இடத்துல ஞாபகம் வருது. சில கொஞ்சம் நெஞ்சம் அந்த ஒளிகள் தெளிவுகள் வரும் பொழுது மனசார இறைவன்கிட்ட திரும்புவாங்களாம். அதாவது அந்த பிரார்த்தனை அமையும் ஆட்டோமேட்டிக்கா, இறைவனே இந்த ஒளியை எங்களுக்கு முழுமையாக்கி தருவாயாக அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த ஒளினா இந்த விடியல் வெளிச்சம், அதாவது என்ன அடுத்து என்ன பண்ணணும், எப்படி நடந்து கொள்ளணும், அந்த சமாதானத்துக்கான விஷயம் என்ன, முழுமையான சமாதானத்துக்கான விடயம் என்னங்கிறது, அதை வந்து எங்களை முழுமை, அதாவது முழு முஸ்லீமாக, அதாவது முஸ்லீம்னா என்னது, முற்றிலும் சமாதானம் கொண்டவர்களாக, எதன் மீது, சர்வ பரிபாலனுடைய பரிபாலனை மீது முற்றிலுமாக சமாதானம் கொண்டவர்களாக எங்களை ஆக்குவாயாக. ஸோ அதுக்கு எப்போ சமாதானம் கொள்ள முடியும்? அந்த பரிபாலனையில் இருக்கக்கூடிய அருள், அன்பு, ஆற்றல், இது எல்லாத்திலையும் வந்துட்டு புரிந்து அத்தாட்சிகள், இது எல்லாத்தையும் நம்ம புரிந்து புரிந்து வரும்போது, அத்தாட்சிகளை கவனிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு அதன் மீது வந்து நம்ம சமாதானம் கொள்ள முடியும். ஸோ அப்போ அத்தாட்சிகளை கவனித்து அதை சிந்திக்கிறதுக்கு உண்டான பாக்கியம் இப்படி அடுத்தடுத்து வரும். அதில் எல்லாத்தையும் கவர் பண்ணக்கூடிய ஒரு சிம்பிளான ஒரு வார்த்தை தான் வந்துட்டு எங்களை உன் மீது, அதாவது சர்வ பரிபாலனாகிய உன் மீது சமாதானம் கொண்டவர்களாக என்னை ஆக்குவாயாக அப்படின்னு கேட்கும்போது அழகான தெளிவுகள் அதாவது மதிப்பான அந்த மதிப்பிடப்பட்டு, அதாவது நம்மளுடைய அந்த இருண்ட நிலையில நம்ம எப்படிலாம் நம்ம நடந்துக்கிறோம், எந்த அளவுக்கு இறைவன் பக்கம் திரும்புகிறோங்கும் போது அதுல மதிப்பிடப்பட்டு அந்த இருண்ட சூழ்நிலையில அதை வந்துட்டு இறக்கி வைக்கின்றோம். அதை வந்துட்டு நம்மளை விடியலுக்கு கொண்டு வருது. அந்த விடியல்ல அந்த ஒரு வெளிச்சம், ஒரு தெளிவை கொண்டு வருது. அந்த தெளிவுல நம்ம பயணிக்க அந்த உயர்ந்து போகும் வரைக்கும் நம்மளுக்கு இந்த சலாம் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அப்போ நம்மளுக்கு இறைவனை முற்றிலுமாக சமாதானம் கொண்டவர்களாக என்னை ஆக்கி வைப்பாயாக, உன்னிடத்துல உயரும், நம்மளை உயர்த்தி கொள்வான் இல்லையா, இறப்பு, இந்த உல இம்மை வாழ்வுல இருந்து இறப்பு. ஸோ அப்ப அதே சமாதானம் கொண்ட நிலையில அவன்கிட்ட போகும்போது அதுதான் வந்துட்டு அப்படி சமாதானம் கொண்டவர்களாக அன்றி மரணித்து விடாதீர்கள் இல்லையா. ஸோ அவன்கிட்ட உயரும் வரைக்கும் அந்த சமாதானம் இருந்துட்டு இருக்கும். அதற்கு பிறகும் வந்துட்டு முற்றிலும் சமாதானம், பீஸ், முற்றிலும் அந்த சமாதானம் அடைந்த நிலையில அவனுடைய அருள்மிக்க தோட்டத்துல நம்ம வந்துட்டு பிரவேசிக்கிறதுக்கு இது மகத்தான ஒரு நினைவூட்டலாக இருக்கு. ஸோ இதுல நம்ம இப்போ கிடைச்ச நினைவூட்டல் வந்துட்டு அதில் கிடைச்ச தெளிவுகளின்படி வந்துட்டு நல்ல தெளிவுகளின்படி நம்ம வாழ்றதுக்கு, வாழ்ந்து சமாதானம் அடைந்தவர்களாக அவன் பக்கம் திரும்புறதுக்கு, அவன்கிட்டமே திரும்பி மனசார வேண்டியவர்களாக இருப்போம். இன்னும் புரிதல்களை, இன்னும் மேன்மை தேவைப்படுது, தெளிவுகள் தேவைப்படுதுன்ற அந்த உணர்வுகள்லாம் கொடுக்கப்படுது. ஸோ அதன் அளவில் நம்மளை வழி நடத்துறதுக்கும் இறைவனே போதுமானவன். நம்மள இருக்கக்கூடிய பிழைகள், குறைகள் எல்லாம் சீர்படுத்தி இன்னும் அழகான முற்றிலும் சமாதானம் அடைந்த நிலையில மேன்மை அடையிறதுக்கும் இறைவனே போதுமானவன். அல்ஹம்துலில்லாஹ்.